நாங்கள் இன்னைக்கு ஸோ இன்னைக்கு நாங்கள் மான் பிரியாணி பண்ணுறோம்.
மான் பிரியாணி.
எப்படின்றத நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்க.
பாருங்க, சாப்பிடுங்க.
மானை நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டு ஒரு 6லேருந்து 8 விசில் விட்டுக்கலாம். 400 கிராம் கறிக்கு நான் 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். மான் நல்லா வெந்துருச்சு. ஒரு ஸ்பூன் நெய்.
பிரியாணிக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து போட்டு கலக்குறோம்.
சிங்கப்பூர்ல முட்டை பிரவுன் கலர் தான் இருக்கும்.
இந்த ஸ்டேஜில் நம்ம மானை உள்ள போட்டுக்கலாம். மான் வேக வச்ச தண்ணி எடுத்துக்கலாம். நான் 2 டம்ளர் அரிசிக்கு 3.5 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். பிரியாணி 80% குக் ஆயிருச்சு. இப்போ நம்ம தம்ல போட்டுடலாம். ரொம்ப நாளாவே மான் பிரியாணி சாப்பிடணுன்ற ஆசை இருந்துச்சு. நம்மளே வாங்கி குக் பண்ணி சாப்பிட்டு பார்த்துருவோம் எப்படி இருக்குன்னு தான் இன்னைக்கு ட்ரை பண்ணியிருக்கோம்.
லைட்டாக அப்படியே கொஞ்சம் பச்சடி எடுத்து வைக்கிறோம். கொஞ்சமாக சிக்கன் பீஸ் எடுத்து வைக்கிறோம். தரமான மான் பிரியாணிங்க. அதுவும் அக்கா கையில் சாப்பிட்டது வேறு லெவலில் இருக்குது. சேம் மட்டன் மாதிரியே தான் இருக்குது. கொஞ்சம் ரஃப்பாக இருக்குங்க. பட் உண்மையாலுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.